வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Plinth beam போடுவதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை பார்க்க போகிறோம். நேற்று வந்து செங்கல் வரி போடுவதை குறித்து நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி பிளின்த் பீமை குறித்து அதை நம்ம ஏற்கனவே ஸ்ட்ரக்சரல் பிளான் வாங்கியிருந்தோம் அப்படின்னா என்ன கம்பி போடணும் என்பதை அவங்களே கொடுத்துருப்பாங்க. அதே போல் கம்பி போட்டால் போதும். பன்னெண்டு எம்எம் போடலாம், பதினாறு எம்எம் போடலாம். அது டிஸ்டன்ஸை பொறுத்து நம்ம கட்டுகிற கட்டடத்தினுடைய எத்தனை ஃப்ளோர் கட்ட போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கம்பி வகைகளெல்லாம் போட்டுக்கலாம். ஓகே, இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து சற்று அடைச்சிருக்கிறது நேரம் அடைச்சிருக்காங்களான்னு சரி நூல் பிடிச்சி பார்த்துக்கோங்க. வரிசை ஒன்று போல் இருக்கா, ஒன்று போல் அடைச்சிருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. அடுத்து மிக்சிங் ரேஷியோ சரியாக போடுறாங்களான்னு பார்த்துக்கோங்க. நல்லா கம்பி வச்சு நல்லா குத்தி நல்லா தேய்ச்சி நல்லா பக்காவாக பேக் பண்ணிடுங்க. இதுதான் இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். காங்கிரீட்டுக்கான வந்து நார்மலாக ஒன்றரை அடி உயரம் கண்டிப்பாக போடணும். ஒரு சில இடத்துல ஒன்றே கால் அடி போடுவாங்க, ஒரு அடியும் போடுவாங்க. இது எல்லாமே நம்ம கட்டப்போகிற கட்டிடத்தினுடைய லென்த்து ஸ்ட்ரென்த்தை பொறுத்து தான் இருக்குது. ஓகே, வேறு டவுட் இருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.